இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டம் திமுகவினை வேறறுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம். எங்கிருந்தோ வந்து எங்கள் பிரதம மந்திரி இங்கே அட்ரஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை காணோம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டம். அவர்களுடைய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு. உங்கள் வீட்டிலுடைய துணைவியார் அவர்களையே சாமி கும்பிடாமல் உங்களால் நிறுத்த முடியவில்லையே, நீங்கள் என்ன கொள்கையை கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு தோல்வி அடைந்த கொள்கையை வைத்திருப்பது திமுக. அடுத்தது உங்களுடைய கொள்கை என்ன? சமூக நீதி. எங்கே இருக்கிறது சமூக நீதி? நாடாருக்கு ஒரு சுடுகாடு, தேவருக்கு ஒரு சுடுகாடு, பிள்ளைமாருக்கு ஒரு சுடுகாடுன்னு நீங்க சுடுகாட்டிலேயே பிரிச்சு வச்சிருக்கீங்களே, எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் சமூக நீதி? சமூக நீதியை பற்றி யார் பேசுவது? எல்லாம் கேட்டாங்க, எப்படிங்க டிஜிட்டல் இந்தியா கொண்டு வர முடியும், டிஜிட்டல் இந்தியா கொண்டு வர முடியும், எப்படி கொண்டு வர முடியும்னு கிண்டல் பண்ணாரு ப. சிதம்பரம் காங்கிரஸ் அவர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு ஏழையினுடைய கையில் கூட, ஒரு இளநீர் விற்பவர் கையில் கூட கூகுள் பே இருக்கிறதா, போன் பே இருக்கிறதா என்று கேட்கிறோமே, இதுதான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினுடைய சிறப்பு வெற்றி என்று நான் சொல்லுவேன். இதுதான் டிஜிட்டல் புரட்சி என்று நான் சொல்லுவேன். இன்னும் திமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது, அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒரு போலீஸ் யூனிஃபார்ம்ல லத்திய வச்சு சுத்திக்கிட்டு வந்த மாதிரியே திமுக அனைவருக்கும் பயம். எந்த ஆட்சியிலேயாவது ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஊழல் செய்ததற்காக ஜெயிலுக்கு போவாங்களா? அதையும் அனுப்பியவர் எங்கள் மாநில தலைவன் அண்ணாமலை அவர்கள் தான். இன்றைக்கு தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் DMK files 1 2 3 என்று சொல்லி உங்கள் சொக்காவை கலட்டி கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனை அமைச்சர்கள் பீதியில் இருக்கிறார்கள் தெரியுமா? இதுதான் எங்கள் தலைவனின் வெற்றி, இதுதான் எங்கள் கட்சியின் வெற்றி. 19.5 கோடி தொண்டர்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள திமுக, அண்ணா திமுக மாதிரி சின்ன சின்ன கட்சி இல்லைங்க, உலகின் மிகப்பெரிய தொண்டர்களை கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டம், இந்த கூட்டம் திமுகவினை வேறறுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம். இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டம் அடுத்த முறையும் மூன்றாவது முறையாக எங்கள் மோடி ஐயா தான் இந்த இந்தியாவின் பிரதம மந்திரி என்று சொல்லுவதற்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எங்கிருந்தோ வந்து எங்கள் பிரதம மந்திரி இங்கே அட்ரஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை காணோம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டம். அன்பர்களே, நன்றாக யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு எப்படி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அவர்களுடைய கொள்கைகள் என்ன, அவர்களுடைய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு. உங்கள் வீட்டிலுடைய துணைவியார் அவர்களையே சாமி கும்பிடாமல் உங்களால் நிறுத்த முடியவில்லையே, நீங்கள் என்ன கொள்கையை கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு தோல்வி அடைந்த கொள்கையை வைத்திருப்பது திமுக. அடுத்தது உங்களுடைய கொள்கை என்ன? சமூக நீதி. எங்கே இருக்கிறது சமூக நீதி? நாடாருக்கு ஒரு சுடுகாடு, தேவருக்கு ஒரு சுடுகாடு, பிள்ளைமாருக்கு ஒரு சுடுகாடுன்னு நீங்க சுடுகாட்டிலேயே பிரிச்சு வச்சிருக்கீங்களே, எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் சமூக நீதி? சமூக நீதியை பற்றி யார் பேசுவது? எங்கள் ஐயா கொண்டு வந்தார், வைகுண்டர் கொண்டு வந்தார் சமூக நீதியை. இன்றைக்கு அந்த பூமியில் இருந்து பேசுகிறோம். மூன்றாவது முறையும் எங்கள் பிரதமர் தான் வரப்போகிறார் பாரதத்தினுடைய பிரதமராக என்று.
இன்றைக்கு வரக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு தமிழக மக்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம். தமிழ் மொழி மீது அவ்வளவு ஆசை. இவர்கள் மொழியை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தார்களே திமுக, என்ன கிழித்தார்கள் தமிழ்நாட்டில்? தமிழை கட்டாய பாடமாக்க கூட முடியாத ஒரு அரசு. இன்றைக்கு எங்கு சென்றாலும் பாரத பிரதமர் திருவள்ளுவருடைய கோட்ஸ கோட் பண்ணாம பேசுறதே கிடையாது. தமிழை அவ்வளவு நேசிக்கக்கூடிய ஒரு பிரதம மந்திரி. அவர் கூறுகிறார், எந்த நாட்டில் ஒரு பழமையான மொழி இருக்கிறதோ அந்த நாட்டவர் அந்த மொழியை தாம் பெற்றிருப்பதற்காக கர்வம் கொள்ள வேண்டும் என்று, அந்த கர்வத்தை இந்தியனாக நான் கொள்ளுகிறேன் என்று கூறிய ஒரு பிரைம் மினிஸ்டர். இவை அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக பிரதமர் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை பாருங்கள். ஜன்தன் யோஜனா எல்லாம் கேட்டாங்க, எப்படிங்க டிஜிட்டல் இந்தியா கொண்டு வர முடியும், டிஜிட்டல் இந்தியா கொண்டு வர முடியும், எப்படி கொண்டு வர முடியும்னு கிண்டல் பண்ணாரு ப சிதம்பரம் காங்கிரஸ் அவர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு ஏழையினுடைய கையில் கூட, ஒரு இளநீர் விற்பவர் கையில் கூட கூகுள் பே இருக்கிறதா, போன் பே இருக்கிறதா என்று கேட்கிறோமே, இதுதான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினுடைய சிறப்பு வெற்றி என்று நான் சொல்லுவேன். இதுதான் டிஜிட்டல் புரட்சி என்று நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிய ஒரு அரசாங்கம். இவை அனைவத்திற்கும் முத்தாய்ப்பாக எங்கள் மாநில தலைவன் அண்ணாமலை அவர்கள். இன்னும் திமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒரு போலீஸ் யூனிஃபார்ம்ல லத்திய வச்சு சுத்திக்கிட்டு வந்த மாதிரியே திமுக அனைவருக்கும் பயம். எந்த ஆட்சியிலேயாவது ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஊழல் செய்ததற்காக ஜெயிலுக்கு போவாங்களா? அதையும் அனுப்பியவர் எங்கள் மாநில தலைவன் அண்ணாமலை அவர்கள் தான். ஒரு சிறப்பான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு வழிநடத்தி வருகிறார் பாரதிய ஜனதா கட்சியை. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தில் இல்லை, முதல் இடத்தில் இருக்கிறது. எங்கள் பாரத பிரதமர் ஏற்கனவே ஜெயித்து கிடக்கிறார். அவர் புதிதாக ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பிஜேபி ஜெயித்து கிடக்கிறது. அவர் வந்திருக்கிற கூட்டம் நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்ற கூட்டம் என்றுதான் நான் சொல்லுவேன். இன்றைக்கு தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் DMK files 1 2 3 என்று சொல்லி உங்கள் சொக்காவை கலட்டி கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனை அமைச்சர்கள் பீதியில் இருக்கிறார்கள் தெரியுமா? இதுதான் எங்கள் தலைவனின் வெற்றி, இதுதான் எங்கள் கட்சியின் வெற்றி. இதனால் தான் என் போன்றவர்கள், என் அன்பு அண்ணன் சரத்குமார் போன்றவர்கள், அன்னியார் ராதியார் போன்றவர்கள், இன்னும் பல்வேறு பேர் இந்த கட்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டு தேசிய நீரோடையிலே பயணிக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிறோம். இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டம் எங்கள் பாரத பிரதமர் எந்த கிராமத்திற்கு வந்தாலும் 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் கூடுவோமடா, பாரடா திமுக எங்கே இருக்கிறது பிஜேபி என்று கேட்டாயே, இங்கே இருக்கிறது என்று தென் மாவட்டத்திலேயே இத்தோடு சேர்ந்து மூன்றாவது பொதுக்கூட்டத்தை 2 வாரங்களில் நடத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இவை அனைத்திற்கும் எங்களுடைய சர்வ வல்லமை பொருந்திய எங்களுடைய சிங்க தலைவன், தங்க தலைவன் அண்ணாமலை அவர்கள் தான் காரணம் என்று நான் அடித்து சொல்லுவேன். இப்படிப்பட்ட கட்சியில் இன்றைக்கு நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் பிஜேபி மிக சிறப்பான வெற்றி பெறும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.